ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக அரசு 6,000 ரூபாய் வழங்க வேண்டும் என பா.ம.க. கௌரவ தலைவர் ஜி.கே. மணி வலியுறுத்தியுள்ளார். திருவண்ணாமலையில் வருகிற 21ஆம் தேதி நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநில மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் பா.ம.க. கௌரவ தலைவர் ஜி.கே. மணி தலைமையில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் காசாம்பு பூமாலை, உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் தனசேகர் உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு நிவாரணமாக 6,000 ரூபாய் வழங்க வேண்டும் என ஜி.கே. மணி வலியுறுத்தினார்.
மத்திய அரசு உடனடியாக தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும். மத்திய அரசு கூடுதலாக நிதி கொடுத்தாதான் இங்கே 6,000 கொடுக்க முடியும். 6,000 கொடுத்தா மட்டும் போதாது. விவசாயம் எல்லாம் பயிரெலாம் வீணாக போச்சு, நெல் போச்சு, கரும்பு போச்சு, வாழை போச்சு, மற்ற பயிரெலாம் போச்சு. அப்போ உரிய அளவீடு பண்ணி அதுக்கும் இழப்பீடு வழங்கணும். வீடுகளுக்கும் வழங்கணும், நிலத்துக்கும் வழங்கணும், உரிய இழப்பீடு வழங்கணும்.
இதேபோல் விழுப்புரத்தில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்திலும் ஜி.கே. மணி கலந்து கொண்டு உழவர் பேரியக்க மாநாடு குறித்து எடுத்துரைத்தார். இதில் மாநில பொறுப்பாளர்கள் தங்கஜோதி, பாலசக்தி, அன்புமணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதனிடையே திண்டிவனத்தை அடுத்த கூட்டேரிப்பட்டில் சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, அரசியல் ஆலோசனைக் குழு தலைவர் பேராசிரியர் தீரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாநாட்டில் விழுப்புரத்தில் இருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.